தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அருள்வாக்கு கூறியவர் கைது. அருள்வாக்கு கூறியவர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் புங்கவர் நத்தத்தில் அருள்வாக்கு கூறி பொதுமக்களிடம் மூன்று கோடி ரூபாய் பணம் மோசடி செய்த பாலசுப்பிரமணியம் மற்றும் அவருடைய மகன் ஐயாத்துரை ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து கைது செய்துள்ளனர். பக்தர்கள் கொடுக்கின்ற பணத்தை இரட்டிப்பாக மாற்றி தருவதாக கூறி இவர் பக்தர்களிடம் மூன்று கோடி ரூபாய் பணம் வசூலித்து மோசடி செய்துள்ளார். இவர் மீது இருபது பக்தர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். காவல்துறை விசாரித்தனர். அருள்வாக்கு கூறி பொதுமக்களிடம் மோசடி செய்த மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்த போலிச்சாமியார் பாலசுப்பிரமணியம் மற்றும் அவருடைய மகன் ஐயாத்துரை ஆகியோரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளனர். பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பணத்தை இரட்டிப்பாக மாற்றித் தருவதாக கூறியவுடன் பணத்தை கொண்டு போய் சாமியாருடன் கொடுத்து கொடுத்து ஏமாற்றிவிடக்கூடாது. இன்றைய உலகில் சாமியார் என்ற பேர்வை போர்வையில் ஏமாற்று பேர்வழிகள் வலம் வருகிறார்கள். ஆகவே பொதுமக்களிடம் பணம் மோசடி செய்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் சாமியார்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.